ಐದು ರೂಪಾಯಿ ಪದ ರೂಪಾಯಿ ಇರಬೈ ರೂಪಾಯಿ ಮುಪ್ಪ ಮುಪ್ಪ ನಲವೈ ರೂಪಾಯಿ ನಲವತ್ತು ರೂಪಾಯಿ ಮುಖ್ಯ ನಲಬ ರೂಪಾಯಿ ಓ ಇಸಡೇ ಧಾನ್ಯ ಯಾವ ಯಾವ ರೂಪಾಯಿ ಯಾವ ಯಾವ ರೂಪಾಯಿ ಏನು ಯಾವ ಐದು ರೂಪಾಯಿ ಯಾವ ಐದು ಯಾವ ಐದು ರೂಪಾಯಿ ಅರವೈ ಅರವೈ ರೂಪಾಯಿ ಅರವ್ ಅರವೈ ಒಂದು ಅರವೈದು ರೂಪಾಯಿ ಅರವತ್ತು ರೂಪಾಯಿ ಅರವೈರು ರೂಪಾಯಿ ಅರವೈದು ರೂಪಾಯಿ ಅರ ಹದಿ ಇರೈ ಮುಫೈ ನಲಭೈ ಯಾವ ಯಾವ ಪದ್ಯಾಬ ಯಾವೈದ ಯಾವೈ ಐದು ಯಾವ ಐದು ಯಾವ ಐದು ಯಾವ ಐದು ಯೈ ಐದು ಯಾವ ಐದು ಪದ್ಯಾಭ ಐದು ಯಾವ ಐದು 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 ಆರು ಆರು ಏಳು அறுவை மூணு அறுவை மூணு அறுவை நாலு அறுவை நாலு அறுவடை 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 அறுவை ஐந்து அறுவடை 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 ஆறு அறுவா ஆறு ரூபாய் அறுவடை அறுவைய மூணு பேக்கு மூணு பேங்க் அறுவடை ஆறு அறுவாய அறுவது ஆறு ரூபாய் அறுவடை ஆறு அறுவடை ரூபாய் அறுவடை அறுவாயிரூபாய் அறுவடை ஏழு அறுவடை எழுது ரூபாய் அறுவடை அறுவடை டெம்பை ரூபாய் டெபை டெம்பை ரூபாய் டெபை டெபை ரூபாய் டெபை டெபை ரூபாய் டெபி டெபி ஓகே டெபை ஒகே டெபை ரெண்ட்டு டெபை ரெண்டு டெபை ஐந்து டெபை ஐந்து ரூபாய் டெபை ஐந்து டெபை ஐந்து ருபாய் ஐம்பது எண்பை எண்பை ரூபாய் எண்பை எண்பை ரூபாய் எண்பை ரூபாய் ஃபீஸ் நிறைய ஐம்பை அறுபது டெபை டெபை ரூபாய் டெபை டெபை ரூபாய் டெபை ஐந்து டெம்பெய் எண்பை ரூபாய் எண்பை எண்பை ரூபாய் ஓகே ஓகே எண்பை எண்பை ஐந்து தொம்பை ரூபாய் எம்பை ஐம்பது ரூபாய் நூறு நூறு ரூபாய் நூறு நோடைட்டா நோடைட்டா 10 10 15 16 20 20 30 10 20 30 40 40 50 எல்லாரும் எல்லாரும் இதுக்குள்ள ரெண்டு ரெண்டு 50 50 50 50 60 60 60 60 60 60 60 30 40 40 நல நல ஐந்து நலபை ஐந்து நலபை ஐந்து யாபை ரூபாய் யாபை யாபை ஐந்து யாபை ஐந்து யாபை ஐந்து அறுவது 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 அறுவடை யாபை யாபை ரூபாய் யாபை அறுவடை அறுவது அறுவடை அறுவடை அறுவை ஐந்து டெபை ரூபாய் டெபை டெபை ஒட்டு டெபை ஒட்டு டெபை ஐந்து டெபை ஆறு ரூபாய் டெபை ஏழு எண்பது எண்பை எண்பது எண்பை ஐந்து अर <laughs> <laughs> 72 73 75 76 77 78 80 85 86 90 ರೂಪಾಯಿ 91ಕ್ಕೆ 90 100 ರೂಪಾಯಿ 100 ರೂಪಾಯಿ ರೂಪಾಯಿ ಎಣ್ಣೆ ಕಾಯ್ದಾ ಐದ ನೂರ ರೂಪಾಯಿ ಐದು ಇರುವ ಕೆಲವು ಇರುವ ಐದು ರೂಪಾಯಿ ರೂಂಟು ಮುಂಬೈ ರೂಪಾಯಿ ನಲವೈದು ರೂಟ್ ನಲವೈ ಐದು ರೂಟ್ ನಲಬೈದು ರೂಟ್ நூறு நூறு ரூபாய் நூறு நூறு ரூபாய் நூறு பேக் ரூபாய் நூறு நூறு ரூபாய் பிசி கிராய் அறுபது அறுபது આર બેગા હા 5 6 રૂપિયા ના 8 મેને થડનખા મુહલાસ 100 100 રૂપિયા 106 રૂપિયા રૂપિયા પોઈજે આમ

ಎಂಬೈಟಿ ತೊಂಬೈಟಿ ಕಂಪನಿ ಪಾಠ ನಲ್ಪಟ ಡಬ್ಬೈ ರೂಪಾಯಿ ಬಿ ಸಿಹೆಚ್ முப்பை நூற்ற முப்பை நூற்றி யாபை நூற்றி யாபை ரூபாய்